அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Habees Kitchenல கொள்ளு பருப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். கொள்ளு பருப்பு எடை குறைப்புக்கு மட்டும் இல்லாமல் நிறைய நோய்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உள்ளது. வாங்க விட்டமின் நிறைந்த அந்த கொள்ளு பருப்பை பற்றி பார்க்கலாம். இந்த கொள்ளு பருப்பில் கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், புரோட்டீன், நார்ச்சத்து எல்லாமே நிறைந்து இருக்குது. கொள்ளு பருப்பு வச்சு Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொள்ளு பருப்பை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, சின்ன சின்ன கல் கிடக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1க்கு 2 முறை நல்லா அலம்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் போட்டு ஓவர் நைட் ஊற விட்டுருங்க. காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வரும்போது Weight loss ஆகும். இந்த கொள்ளு ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று இந்த கலரில் இருக்கும், ப்ரௌன் கலரும், இன்னொன்று வந்து கருப்பு கலரில் இருக்கும். கருப்பு கலரில் இருக்க கொள்ளு பத்திய கொள்ளுன்னு சொல்லுவாங்க. கொள்ளு பருப்பை அவிச்சும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். அவிச்சு சாப்பிடும்போது அந்த தண்ணீரில் ரசம் வச்சு சாப்பிட்டா சளி தொல்லை இருக்காது. சளி பிடிச்சவங்க அதை வச்சு சாப்பிடும்போது சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். இந்த கொள்ளு பருப்பில் ஊட்டச்சத்து நிறைய இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பசங்களுக்கு இதை அவிச்சும் கொடுக்கலாம், இதை வறுத்தும் கொடுக்கலாம். அவிச்சு ஸ்நாக்ஸ் மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு ஸ்கூல் போகிற பசங்களுக்கு கொடுக்கலாம். இந்த கொள்ளு பருப்பில் ரசம், பருப்பு, குழம்பு இப்படி எல்லாமே வைக்கலாம். இந்த கொள்ளு பருப்பை வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறணும். புரதச்சத்து, நார் சத்துலாம் நிறையவே இருக்குது. இந்த கொள்ளு பருப்பை வச்சு பழமொழியே இருக்குது. இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுங்கிற பழமொழி இருக்குது. இந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த கொள்ளு சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் வெளியேறிடும். அதே சமயம் கெட்ட கொழுப்பையும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த கொள்ளுக்கு உண்டு. நிறைய நோய்களையும் கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய், புற்றுநோய், கல்லடைப்பு, ஜலதோஷம் இது போன்ற நிறைய நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணும். உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காணப்பருப்பை நாமும் நம்ம உணவில் சேர்த்துக்கிடுவோம். Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓவர் நைட் ஊற வச்சு அந்த தண்ணீரை குடிங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த காணப்பருப்பை நம்ம சாப்பாட்டில் சேர்த்து அதை பயனை பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.